வந்தே குருணாம் சரணாரவிந்தம் சந்தர்சிதத்வாத்மசுகாம்புதீனாம் ஜனஸ்ய ஏஷாம் குளிகாயமானம் சம்சாரஹாலாகலமோகசாந்தியை. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஜெய் ஸ்ரீராம். நாள்தோறும் நாம சிந்தனை, இந்த தலைப்பு தான் இந்த தொடருக்கு நாம் வச்சுருக்கோம். இது நாள்தோறும் நாம சிந்தனை என்று ஒரு நல்ல புஸ்தகம் சென்னை ஸ்ரீ ராமநாம வங்கி அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கு. அதில் பிரம்ம சைத்தன்ய மகராஜ் கோந்த்வாலேக்கர் மகராஜ் என்று அறியப்பட்ட பிரம்ம சைத்தன்ய மகராஜ் அவருடைய உபதேசங்கள் இந்தியில் தொகுக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீ கோவிந்த சீதாராம் கோகலே என்பவராலும் ஸ்ரீ தா புராணிக் பேல்சரே நந்தலா இவர்களால் இந்தியில் தொகுக்கப்பட்டது. அதை தமிழாக்கம் செய்து கொடுத்தவர் ஸ்ரீ ராமநாம வங்கிக்கு அற்புதமான புத்தகங்களை தமிழாக்கம் செய்து கொடுத்த ஸ்ரீ மாதுஸ்ரீ நந்தலா அவர்கள். பெரிய பக்திமான், ராதையை சாட்சாத்காரம் அடைந்தவர், அற்புதமான ஒரு மனிதர். அந்த புத்தகத்தில் வருடம் பூரா ஒரு நாளைக்கு ஒரு உபதேசம், நாமத்தை பற்றிய ஒரு முக்கியமான விஷயம் என்பது தொகுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். தினம் ஒன்று படிச்சுன்னு வந்தாலே மனசுக்கே ஒரு சாந்தியாக இருக்கும். பகவான் நாமம் தான் சர்வத்துக்கும் காரணம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பகவானை அறிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு நாமம், இப்போது ஒரு பொருளை வேணும் பார்க்கணும் அப்படின்னாக்க தெரிந்து கொள்ளணும்னா அதுக்கு ஒரு பெயர் கொடுத்து தான் நம்ம தெரிந்து கொள்கிறோம். ஒரு பெயரை சொன்னால் அது என்ன என்பது நமக்கு அறியப்படுகிறது. அதுபோல் அனைத்து பெயர்களுமே பகவானுக்கு சொந்தம்தான். அதில் சிறப்பாக ராமநாமத்தை பற்றி சொல்லியிருக்கு, நாராயண நாமத்தை சொல்லியிருக்கு, சிவநாமத்தை சொல்லியிருக்கு, அம்பாள் நாமத்தை சொல்லியிருக்கு. அவரவர்கள் வழக்கப்படி அவரவர்களுடைய ஆசான் ஆச்சாரியன் அளிக்கின்ற நாமத்தின்படி அவரவர்கள் அதை ஜபித்து உத்தாரமடைகிறார்கள். இந்த பிரம்ம சைத்தன்ய கோந்த்வாலேக்கர் மகராஜ் 1913ஆம் ஆண்டு, 1845ஆம் ஆண்டு பிறந்தார். கோந்த்வாலேக்கர் சதாரா பகுதியில் இருக்கின்ற கோந்த்வாலே என்கின்ற கிராமத்தில் பிறந்தார். இந்து சாது, ஒரு ஆன்மீக குரு. அவர் ராமனையே தன்னுடைய உபாசக தெய்வமாக கொண்டவர். அவர் பிரம்ம சைத்தன்ய ராமதாசி என்று அவர் கையெழுத்திடுவார். அவருடைய குரு துக்காமாய். இவர் ஜப தியானத்தை 13 எழுத்துக்கள் கொண்ட ஸ்ரீராம மந்திரத்தை ஜப தியானத்திற்கு வழியாக காட்டுகின்றார். பிப்ரவரி 19, 1845 கணபதி குகார்தரே, அவருடைய இயற்பெயர் கணபதி. அவர் தேசாஸ்தா அந்தண குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருடைய தந்தை ராவ்ஜி, தாயார் கீதாபாய். கோந்தவாலே புத்ருக் அப்படின்னு ஒரு சின்ன நகரம், சதாரா டிஸ்ட்ரிக்டில் இருக்கின்ற மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்தது. அவருடைய பெற்றோர்கள் வித்தலனுடைய பக்தர்கள். அவருடைய தாத்தா குல்கர்னி என்ற தலைப்பை கொண்டவர். நீங்கள் அந்த பேரெல்லாம் பார்த்தாலே ஒரு அவர்கள் வகித்த பதவியை குறிக்கும். ஒரு நம்ம விஏஓ அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். Record keeper of Gondavale, Maratha சாம்ராஜ்யம் நடக்கும்போது இருந்தார். பிற்காலத்தில் அந்த குல்கர்னி அந்த குடும்பத்தினுடைய குடும்ப பெயராக மாறிவிட்டது. இவர் சிறு வயதிலேயே பிரம்ம சைத்தன்ய மகராஜ் பகவத்கீதாவை மிகச்சிறு வயதிலேயே மனப்பாடம் செய்தவர். அண்ட் மிகச்சிறு வயதிலேயே அவருக்கு சாட்சாத்காரம் ஏற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அவருடைய 12வது வயதிலே கணபதி தன்னுடைய இல்லத்தை விட்டு மோட்சத்தை நாடி, என்லைட்டன்மெண்ட் அதை நாடி தொடர்ந்து சஞ்சாரம் செய்தார். அப்பொழுது யாகாலேகான் அப்படிங்கிற கிராமத்துக்கு, இப்போ நாந்தேத் என்று சொல்லப்படுகின்ற இடத்துக்கு அருகில் இருக்கின்ற கிராமத்துக்கு வந்து சேர்ந்தார். அங்கே அவருடைய குரு துக்காமாயை சந்தித்தார். அவர் இவருக்கு துக்காமாயிடம் கணபதி 9 மாதங்கள் அவரோடு தங்கியிருந்தார். துக்காமாய் கணபதியை 13 எழுத்துக்கள் கொண்ட ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா என்கின்ற மந்திரத்தை உபதேசம் செய்தார். அவருக்கு பிரம்ம சைத்தன்யா அப்படிங்கிற பெயரையும் கொடுத்தார். பிரம்ம சைத்தன்யா அதற்கு பிறகு இந்தியா முழுவதும் பரவலாக பிரயாணம் செய்தார். இமாலயம், உஜ்ஜைன், அயோத்தியா, காஷி, கல்கட்டா, இண்டோர், நாசிக் எல்லா இடமும் சென்றார்.
1866 மார்ச் சமயத்தில் அவர் கோந்த்வாலேக்கு திரும்பி வந்தார். அங்கே வந்து குடும்ப வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டார். அவருடைய முதல் மனைவி சரஸ்வதி. ஆனால் அந்த முதல் மனைவியும் அவருடைய மகனும் சிறிது காலத்திற்கு பின்பு மறைந்து விட்டார்கள். அதற்கு பிறகு தேஷ்பாண்டே அங்கே நகர ரெக்கார்ட் கீப்பர், அட்பாடி என்கிற ஊரின் கணக்கு பிள்ளையாக இருந்த தேஷ்பாண்டே அவருடைய குமாரத்தியை மணந்து கொண்டார். அந்த பெண் பிறவியிலிருந்தே கண் தெரியாதவள். பிற்காலத்தில் அவள் ஆயிஷா ஹேப் என்று அறியப்பட்டாள். பிரம்ம சைத்தன்ய மகராஜ் அவருடைய தாயாரை அழைத்து கொண்டு, கீதாபாய் அவரை அழைத்து கொண்டு காஷி, அயோத்தியா என்ற இடங்களுக்கெல்லாம் ஆன்மீக பிரயாணம் செய்திருக்கின்றார். கீதாபாய் அவருடைய தாயார் அயோத்தியாவில் மறைந்தார் என்று தெரியப்படுகின்றது. இவர் சற்று காலம் தன்னுடைய சாதனையை, தன்னுடைய ஆன்மீகத்தை தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தார். அவருடைய மாணாக்கர்கள், அவருடைய சிஷ்யர்கள் அதிகமாக ஆகிக்கொண்டே இருந்தார்கள். அதனால் அவர்களுக்கெல்லாம் பயன்பட வேண்டும், அவர்களுக்கெல்லாம் வசதி செய்து தரப்பட வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய இல்லத்தை தொடர்ச்சியாக, இல்லத்தினுடைய தொடர்ச்சியாக ராமனுக்கு ஒரு ஆலயம் எழுப்பினார். அத்தோடு கூட தத்தாத்திரேயர், சனி இவர்களுக்கும் ஆலயத்தை எழுப்பினார். அதோடு கூட பக்தர்கள் தங்குவதற்கு தங்கும் வசதிகளையும் கோந்த்வாலே நகரத்தில் ஏற்படுத்தினார். அவர் மற்றும் பல இடங்களில் ராம ஆலயத்தை நிறுவுவதற்கு காரணமாக இருந்தார். அவர் 1913 டிசம்பர் 28 அன்று கோந்த்வாலே நகரத்தில் தன்னுடைய இயற்கை எய்தினார். ராமநாமமே உயிர் மூச்சாக இருந்து ராமநாமத்தை பற்றி ஏராளமாக சொல்லியிருக்கிறார். அந்த அற்புதம், அதை கூடுமானவரை நாம் தினமும் அல்லது சமயம் கிடைக்கும்போது ஒவ்வொரு பகுதியாக பார்ப்போம். ரொம்ப சுவையாக இருக்கும். மிகவும் 5-6 நிமிடங்களுக்கு மேலே இருக்கவே இருக்காது. ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது நாள்தோறும் நாம சிந்தனை என்கின்ற கிரந்தம் சென்னை மேற்கு மாம்பலத்தில் இருக்கிற ஸ்ரீ ராமநாமா வங்கியினுடைய புத்தக வெளியீட்டு பிரிவான பகவன் நாமா பப்ளிகேஷன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
முன்பு அதனுடைய விலை 600 ரூபாய் இருந்தது. தற்போது விலை மாறி இருக்கலாம். அதை தேவைப்பட்டவர்கள் அவர்களுடைய தொடர்பு கொண்டு வாங்கி படிக்கலாம். அதை நான் படிக்கத்தான் போகின்றேன். ஏன்னா இதில் உரை சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. பெரியவர்கள் சொன்னது, மகாபுருஷர்கள் சொன்னது, அது நம்முடைய நண்பர்களும் கேட்டு ஆனந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இதை பதிவு செய்து நாம் யூடியூபில் பதிவேற்றுகின்றோம். ஜெய் ஸ்ரீராம்.